الله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام را تلك آيات الكتاب المبين إنا أنزلناه قرآنا عربيا لعلكم تعقلون. இது தெளிவான வேதமாகும். இன்னா அன்சல்நாஹு, இந்த வேதத்தை நாம் இறக்கியிருக்கின்றோம். குர்ஆனன் அரபியன், சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரிக்கக்கூடியதாகவும் இன்னும் அரபு மொழியில் இதை நாம் இறக்கியிருக்கின்றோம். லஅல்லகும் தஅகிலூன், நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி இந்த அரபி மொழியில் இதை நாம் இறக்கியிருக்கின்றோம். 12வது வசனம் ஆரம்பமாகின்றது. இந்த அத்தியாயத்திற்கு பேரு சூரா யூசுப். இதில் 111 வசனங்கள் இருக்கின்றது. இந்த சூரா யூசுப் வந்து ஒன்று யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுடைய ஒரு வரலாறை வேறு எந்த ஒரு நபிமாருடைய வரலாறுகளையும் இவ்வளவு அதாவது வரிசையாக சொல்லி வரவில்லை. ஒவ்வொரு இடத்திலும் குறிப்பிட்டு குறிப்பிட்ட சில சம்பவங்களை எல்லாம் சொல்லியிருப்பார். அது இந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து இந்த வரலாறை மட்டும் தொடர்ச்சியாக உங்களுடைய வாழ்க்கையில் நடந்த மிக முக்கியமான அந்த கட்டங்கள், சந்தோஷமான காலங்கள், சோதனையான காலங்கள், இவைகளை எல்லாம் ஒரு வரிசையாக அல்லாஹ் இதை என்ன செய்தார், தொடர்ந்து சொல்லி வருகின்றான். இது ஒரு இந்த வரலாறை கேட்பதற்கு அதை சொல்லப்படக்கூடிய அந்த விஷயம் எல்லாமே கேட்பதற்கு ஆர்வமாகவும் இருக்கும். அதே நேரத்திலே அந்த அத்தியாயத்தில் சொல்லப்படக்கூடிய எல்லா செய்திகளும் பல படிப்பினைகள் இதில் இருக்கின்றது. தந்தை பிள்ளையிடத்தில் எப்படி நடக்க வேண்டும், ஒரு பிள்ளை தந்தையிடத்தில் எப்படி நடக்க வேண்டும், தனிப்பட்ட வாழ்க்கையில் அவர் எப்படி இருக்க வேண்டும், திருமணம் முடித்து வாழ்க்கையில் எப்படி இருக்க வேண்டும், பெண்களோடு இருக்கும் பொழுது அவருடைய வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும், சகோதரர்கள் இருக்கும் பொழுது சகோதரர்கள் அண்ணன் தம்பி எல்லாம் இருக்கிறாங்க, அப்ப அவங்கள்ட்ட எப்படி அதை நடந்து கொள்ள வேண்டும், பொருளாதாரம் வந்தால் எப்படி இருக்க வேண்டும், பொருளாதாரம் வரவில்லை என்றால் எப்படி இருக்க வேண்டும், இப்படி இன்ன ஃபீ தாலிக அந்த சொல்லும் பொழுது அல்லாஹ் அதை எப்படி சொல்வான் என்று சொன்னால், லக்கத் கான ஃபீ யூசுஃப வ இஹ்வதிஹி ஆயாத்துல் லிஸ்ஸாயிலீன். இந்த யூசுஃபுடைய சம்பவத்திலே பல செய்திகள் உங்களுக்கு இருக்கின்றது, ஆயாத்தில் பல அத்தாட்சிகள் இருக்கின்றது. அப்படி இதுல நிறைய செய்திகளை அல்லாஹ் என்ன செய்கின்றான், உள்ளடக்கி வைத்திருக்கின்றான். அதை இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொன்றாக நாம் பார்ப்போம். ஆரம்பமாக அல்லாஹ் இந்த வசனத்தை இறக்கும் பொழுது எப்படி சொல்கிறான் என்றால், இந்த வசனம் வந்து அரபி மொழியில் நாம் இறக்கி வைத்திருக்கின்றோம் அப்படிங்கிறார். ஏனென்றால் நீங்கள் அறிந்து கொள்வதற்காக வேண்டி.
அரபு மொழி பேசக்கூடிய மக்களுக்கு மத்தியில் தான் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகின்றார்கள். அவர்களும் அரபி மொழி பேசக்கூடியவர்கள். அப்ப அந்த மொழியில் பேசக்கூடியவர்களுக்கு அதே மொழியில் இறக்கி இதை நீங்கள் படியுங்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இந்த இடத்துல அரபு மொழியில் உள்ளவுடைய அந்த கலாச்சாரம், அவருடைய பண்பாடு என்ன என்பதையும் அல்லாஹ் இந்த வசனத்தின் மூலியமாக சுட்டி காட்டுகின்றார். என்ன சொல்கின்றார் என்றால், அரபு மக்கள் நம்ம சொல்றோம் அறியாமை காலம் என்று, ஐயாமுல் ஜாஹிலியா என்று, அப்படியெல்லாம் கிடையாது. எந்த ஒரு விஷயத்தில் ஐயாமுல் ஜாஹிலியா, ஒரே ஒரு விஷயத்தில் என்னது, ஏகத்துவ கொள்கையில் கடவுள் விஷயத்தில் ஒரு கடவுள் தான் இருக்கின்றான் என்ற நம்பிக்கை விஷயத்தில் மட்டும்தான் அவர்கள் அறியாமல் இருக்கின்றார்கள். பல தெய்வ கொள்கையின் மூலியமாக தன்னுடைய அறியாமை வெளிப்படுத்துகின்றார்கள். ஆனால் ஏகத்துவ கொள்கை அல்லாத மற்ற விஷயங்கள் அதில் எல்லாம் அவர்கள் எப்படி இருந்தார்கள்? பெரும் அறிவாளிகளாகத்தான் இருந்தார்கள். பெரிய பெரிய அறிவாளிகள் அதில் இருந்திருக்கின்றார்கள். அதில் குறிப்பாக அரபி இலக்கணத்தில் இலக்கியத்திலே பண்பட்ட மக்களாக இருந்தார்கள். அவர்களை மிஞ்சி யாரும் என்ன செய்ய முடியாது. அரபி இலக்கியத்தை எப்படி தமிழ் நம்ம பேசிக்கிட்டோமோ, தமிழ் எப்படி அதாவது புறநானூறு, அகநானூறு, திருக்குறள், அப்புறம் இப்படி நிறைய தமிழ்ல எப்படி இலக்கியங்கள் இருக்குதோ அதையும் நாம் சாதாரணமாக குறிப்பிட்டு விட முடியாது, சொல்லிவிட முடியாது. அப்படி ஒரு அற்புதமான மொழி தான் எது? தமிழ் மொழி. பல இலக்கியங்களை கொண்ட மொழி, இலக்கணத்தை கொண்ட மொழி. இது மாதிரி மொழிகள் உலகத்திலே ரொம்ப ஒரு சில மொழிகள் தான் இருக்கின்றது. அப்படிப்பட்ட செம்மொழின்னு சொல்வார்கள். அந்த மாதிரி மொழிகளில் அரபி மொழியும் ஒன்று. அந்த அரபு மொழியை பேசக்கூடியவர்கள் இலக்கியத்திலே கைதேர்ந்தவர்களாக இருந்தார்கள். கவிதைகளை சாதாரணமாக அவர்கள் மத்தியிலே பாடிக்கொள்வார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், குர்ஆனுடைய இந்த வசனங்கள் எல்லாம் இறங்குகின்றது. இது இறங்கும் பொழுது அந்த இலக்கியம் படித்தவர்கள் அல்லவா, அவர்களுக்குள் பல கவிதைகளை பரிமாறிக்கொண்டிருப்பார்கள். ஆனால் இந்த முகமது சொல்லக்கூடிய இந்த வார்த்தை வந்து கவிதை மாதிரியும் தெரியல. சாதாரண மக்கள் நடைமுறையில் பேசிக்கொள்வோம் அல்லவா, ஒரு புக்கில் எழுதணும்னா எப்படி எழுதுவோம், ஒரு நூல்ல எழுதக்கூடிய ஒரு ஆசிரியர் எப்படி எழுதுவாரு, அந்த மாதிரி ஒரு எழுத்து வடிவத்தில் இருக்கக்கூடிய மொழியாகவும் அது அந்த ஒரு இதாகவும் தெரியல. இது கவிதையாகவும் இல்லை, சாதாரண மக்கள் பேசக்கூடிய வார்த்தையாகவும் இது இல்லை. ஒரு நூலை எழுதும் பொழுது எப்படி வார்த்தைகள் கோர்வையாக வருமோ அந்த மாதிரியும் இல்லை. இதனுடைய கோர்வைகள் வந்து வித்தியாசமாக இருக்கு. இது ஒரு அற்புதமாக இருக்கு. அப்ப இஸ்லாத்தை எதிர்த்த அந்த அபூஜஹல் முதல் கொண்டு ஆச்சரியப்படுகின்றார்கள். நிறைய சம்பவங்கள் இருக்குது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு நேரத்திலே இந்த குர்ஆனை ஓதும் பொழுது ரகசியமா போய் ஓட்டு கேட்பாங்களாம். ஏன்னா அந்த வார்த்தையுடைய அமைப்பு அவ்வளவு ஈர்ப்பு சக்தி உள்ளதாக இருக்குது. அப்ப என்ன செஞ்சிருக்காங்க, இந்த வலீத் இப்னு முகைரா அப்படிங்கிற ஒருவர், பெரிய காலித் இப்னு வலீதுடைய தந்தை தான் அவங்க.
அந்த வலீத் இப்னு முகைரா வந்து அந்த அரபு மக்களுக்கு மத்தியிலேயே மிகப்பெரிய இலக்கியம் நயம் படைத்த, அவரை மிஞ்சிய ஒரு இலக்கியவாதி கிடையாது. அவ்வளவு அற்புதமாக அந்த கவிதைகளை பாடக்கூடியவர். அவர் அரபு மக்கள் பற்றே மிக பிரபலியமானவர். அபூ ஜஹல் வலீதை கூப்பிட்டு, இவா வலீத், நீதான் அரப மிக தெளிவாக கவிதையின் மூலியமாக மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடியவனாக இருக்கின்றாய். ஆகையினால் இந்த முகம்மது போய் பேசி உன்னுடைய அந்த இலக்கிய நயத்தோட பேசி அவரை எப்படியாச்சும் மடக்கி நம்முடைய வழிக்கு கொண்டு வந்துடலாம். ஆனால் எப்படி எதை வைத்து மோதுகின்றார்கள்? ஒவ்வொரு நபிமார்களுக்கும் பல அற்புதங்களை அல்லாஹ் வழங்கினான். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், எனக்கு வழங்கப்பட்ட அற்புதம் என்னவென்றால் குர்ஆன் தான். அது மறுமை வரைக்கும் சவாலாகவே இருக்கும். அரபுலாக இருந்தாலும் சரி, அல்லது மற்ற மொழி சம்பந்தப்பட்டா இருந்தாலும் சரி, அல்லது அறிவியல் சம்பந்தப்பட்டா இருந்தாலும் சரி, அல்லது சட்டங்களாக இருந்தாலும் சரி, வாழ்வியல் சம்பந்தப்பட்ட சட்டங்களாக இருந்தாலும் சரி, இப்படி எல்லா துறைகளையும் அற்புதமாக விளக்கக்கூடிய ஒரு குர்ஆன். அன்றைக்கு அவர்கள் இந்த அரபு மொழியில் மிக கைதேர்ந்தவராக இருந்தார்கள். அப்ப வலிதை கூப்பிட்டு சொல்லி விடுறேன், போய் அவரை போய் நீ சந்திச்சு பேசி நம்முடைய வழிக்கு அவரை கூப்பிட்டு வந்துடும். இங்கிருந்து போறார் வலீத். வலீதை பார்த்த உடனேயே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாங்க, என்ன எல்லாம் சொந்தக்காரங்க பூரா பங்காளிகள், இந்த மார்க்கத்தை விட்டுட்டு நீங்க நினைச்சிருக்க நம்ம பழைய மார்க்கத்துக்கு வந்துருங்க அப்படின்னு பேசி பார்க்கிறார். அப்ப அவர் சொல்றார், அல்லாஹ்வுடைய தூதர் சில வசனங்களை எடுத்து சொல்கிறார். அதுல சில ஹதீஸ்கள்ல வருது, அந்த ஹதீஸ்கள்ல பல வசனங்கள் சொன்னதாக வருது. அதுல ஒரு வசனம், தாஹா மா அன்சல்னா அலைக்கல் குர்ஆன லிதஷ்கா இல்லா தத்கிரத்தன் லிமன் யக்ஷா தன்சீலன் மிம்மன் ஹலகல் அர்ல வஸ்ஸமாவாத்தில் உலா அர்-ரஹ்மானு அலல் அர்ஷி இஸ்தவா லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வமா ஃபில் அர்லி வமா பைனஹுமா வமா தஹ்த ஸரா இன் தஜ்ஹர் பில் கௌலி ஃபஇன்னஹு யஅலமு ஸிர்ர வ அக்ஃபா. இந்த வார்த்தையை பார்த்த அந்த பதக்கட்டுகள் தமிழ்ல இருக்குல்ல, அந்த முன்னுள்ள வார்த்தை பின்னுள்ள வார்த்தை ஒரே மாதிரியே வந்துகிட்டே இருக்கும். நீங்க பாட்டுகள்ல அந்த கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த அடிகளை பார்த்த உடனே மிரண்டுட்டேன் அப்படியே. இது வார்த்தை அற்புதமா இருக்குது, தாகான்னு அவங்க யாருமே பயன்படுத்துறது இல்லை. இந்த வார்த்தைகளை பார்த்த உடனேயே ஒண்ணுமே பேசாம அப்படியே வந்துட்டேன். இங்க ஒரு பெரும் கூட்டம் உட்கார்ந்து இருக்குது. எங்க? மக்காவுல அந்த ஹரத்துல உட்கார்ந்துருக்காங்க. இன்னைக்கு போய் வலிது போய் அவருடைய வார்த்தையால் அவரை மடக்கி விடுவார். வந்து வரும்போதே அவருடைய முகத்தில் மாற்றம். அபூஜஹல் தெரிஞ்சு போச்சு. ஏன்னா அவன் அபூல் ஹிக்கும்ல ரொம்ப பெரிய அறிவாளி. நம்ம தான் அபூஜஹல் அவன் சொல்லிட்டு இருக்கோம் முட்டாள்கிட்ட. என்னன்னா ஏகத்துவ கொள்கையில் மட்டும் அவன் முட்டாளா இருந்தான். அப்ப அந்த அபூஜஹல் முகத்தை பார்த்தோன்னே தெரிஞ்சுட்டா, ஆஹா இவரும் மடங்கிட்டார் போல, இது வலிதும் அங்க போய் மடங்கிட்டாரு, முகமதுடைய அந்த வார்த்தைக்கு அடிமையாகி விட்டார் அப்படின்னு. மற்ற மக்கள் நான் கேட்கிறாங்க, என்ன இந்த மாதிரி போனீங்களே என்ன?
அவர்கிட்ட நீங்க பேசி ஜெயிக்கவே முடியாது. உங்களுடைய வார்த்தையால், உங்களுடைய இலக்கணத்தால், இலக்கியத்தால் அவருடைய கொள்கையிலிருந்து நீங்கள் வெல்லவே முடியாது. அப்படி நீங்கள் வெல்ல நினைத்தால் நீங்கள் வீழ்த்தப்படுவீர்கள். வலீத் சொல்றார். அப்படி குர்ஆனுடைய அந்த வாசனங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் அது மிக அற்புதமாக அமைக்கப்பட்டது. அதனால்தான் அந்த குர்ஆன் சவாலாக இன்று வரைக்கும் சொல்லுது, இது மாதிரி ஒரு குர்ஆனை நீங்கள் கொண்டு வாருங்கள் பார்க்கலாம். இதுல ஒரு பெரிய ஆச்சரியம் என்னவென்றால், 1400 ஆண்டுகளுக்கு முன்பு இறக்கப்பட்ட இந்த இறை வேதத்தில் உள்ள ஒவ்வொரு வார்த்தைக்கு அர்த்தம் படித்தவர்கள், அரபு மொழி தெரிந்தவர்கள் தெளிவாக இன்னைக்கும் தெரிந்து கொள்வார்கள். இந்த வார்த்தையின் மூலியமாக இதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான். ஆனா திருக்குறளுக்கு என்ன செய்யணும்? திருக்குறளுக்கு அந்த வார்த்தைக்கு என்ன செய்யணும்? அர்த்தம் எழுதணும். அதுக்கு இந்த தான் குறள்ல சொல் நாடுறாரு இவரு, நிறைய வார்த்தைகள் அதுல இருக்குது. அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? ஆமா, அது அதாவது பஸ்ல எழுதி போட்டிருப்பாங்க, அடங்காமை ஆறுருள் உய்க்கும் என்று. அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆறருள் உய்க்கும். என்ன அமரன்னா என்ன எடுத்து பார்க்கணும். இலக்கிய தமிழ்ல என்ன இதுக்கு அர்த்தம்? இந்த மாதிரி நிறைய வார்த்தைகள் இருக்குது. அது மொழியை தெரிந்த அந்த மொழி படித்தவர்கள் தெரிவார்கள். ஆனால் சாதாரண தமிழ் பேசக்கூடிய மக்களால் அந்த திருக்குறளை படித்து அர்த்தம் வைக்க முடியுமா? அர்த்தம் வைக்க முடியுமா? அதே தமிழ் மொழி தான். தமிழ் மொழிக்கு நம்ம என்ன சொல்றோம்? ஏதோ அந்நிய மொழி சொல்ற மாதிரி சொல்றோம். அந்நிய மொழிக்கு தான் அர்த்தம் வைக்கணும். தமிழ் மொழிக்கு அர்த்தம் தெரியுமா எல்லாருக்கும்? தெரியாது. அதுக்குன்னு படிக்கணும். அப்படித்தான் பழைய அந்த புறநானூறு அகநானூறு சொல்றாங்க, இதெல்லாம் எடுத்து எல்லாராலையும் படிச்சிட முடியாது, அர்த்தத்தை விளங்கிட முடியாது. ஆனால் குர்ஆன் 1400 ஆண்டுகளுக்கு முன்பு இறங்கி இந்த குர்ஆனுடைய இது இன்ன வரைக்கும் அரபு மொழி பேசக்கூடியவர்கள் அனைவராலும் அது அறியப்படும். அனைவருக்கும் இது ஒரு மொழிபெயர்ப்பு தேவையில்லை அவங்களுக்கு. அதை பார்த்து படிச்சோன்னே தெரிஞ்சுக்கிடுவாங்க, இதுதான் இதுதான் இந்த குர்ஆனுடைய ஒரு சிறப்பு. அதனால தான் அல்லாஹ் சொல்கின்றான், இந்த அரபு மொழியை நாம் இறக்கியிருக்கின்றோம், லஅல்லக்கும் தாக்கிலூன், அந்த மக்களை பார்க்கின்றான், நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி. அவங்க எல்லாம் முட்டாளா இருந்தா இந்த வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்துவானா? ஏகத்துவ கொள்கையில் மட்டும் முட்டாள், நீங்கள் இலக்கியத்திலே மிகப்பெரிய வித்துவான் நினைச்சுக்கிட்டீங்கல்ல, லஅல்லக்கும் தாக்கிலூன், நானும் அதே போன்று வசனங்களை இறக்கி வைக்கின்றேன், இதை நீங்க படித்து பாருங்கள், உங்களை அது வெல்லுகின்றதா அல்லது நீங்கள் வீழ்த்தப்படுவீர்களா என்பதை இந்த வசனத்தின் மூலியமாக தெரிந்து கொள்கின்ற என்பதற்காக தான் லஅல்லக்கும் தாக்கிலூன், நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த இறைவனத்தை நாம் இறக்கியிருக்கின்றோம் என்று. அடுத்ததாக இந்த சம்பவம் மிக அற்புதமான சம்பவம் என்பதை அடுத்தடுத்த வசனங்கள் எல்லாம் குறிப்பிடுகிறார். சுப்ஹான.